ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாண்டட் சொல்லியிருக்காங்க. டெண்டரிங் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சீனியர் சைட் அட்மின் கேட்டிருக்காங்க. Five to seven years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஜூனியர் சைட் அட்மின் கேட்டிருக்காங்க. டூ டு த்ரீ இயர்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சீனியர் சைட் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. Seven to ten years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் சைட் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. Three to five years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டோர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்டோருக்கு இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பிளான்ட் அண்ட் மெஷினரி மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்டீன் ப்ளஸ் பதினைந்து வருடங்களுக்கு மேலே அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பிளான்ட் அண்ட் மிஷினரி இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. ஐந்து வருடங்களுக்கு மேலே அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Assistant plant and machinery incharge கேட்டிருக்காங்க. Two to five years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. அண்டர் கிராஜுவேட் எக்ஸல் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் குவாலிட்டி சர்வேயர் கேட்டிருக்காங்க. டென் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி ஜூனியர் குவாலிட்டி சர்வேயர் கேட்டிருக்காங்க. Two to five years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. டென் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அசிஸ்டன்ட் பர்ச்சேஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஐந்து வருடங்களுக்கு மேலே அனுபவம் இருக்கிறவங்க. குவாலிட்டி கண்ட்ரோல் மேனேஜர் கேட்டிருக்காங்க. டென் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ். குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஜினியர் ஐந்து வருடங்களுக்கு மேலே அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லைசோனிங் ஆஃபீஸர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த போஸ்டிங் என்னன்றது எனக்கு தெரியல. டென் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த லைனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வே மேனேஜர் கேட்டிருக்காங்க. டென் இயர்ஸ்க்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க. சர்வே இன்ஜினியருமே கேட்டிருக்காங்க. டூ டு ஃபைவ் இயர்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் நம்ம புதுசு புதுசாக ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிறது இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் லைஃபோடைய ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நிறையா படிச்சிருந்தாலும் ஒரு நிறைய ஜாப் நமக்கு தெரியாததெல்லாம் இருக்குது, நிறைய வேர்டு இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி இருக்குது. அக்டோபர் மந்த்து தான். யாரை கான்டாக்ட் பண்ணோம், ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மதுரையில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி அவங்களுடைய திருநகர் ஃபோர்த் ஸ்டாப் அப்படின்னு சொல்லி அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. Nine three eight four zero two six double nine three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பதிமூணாம் தேதி உங்களால் இன்டர்வியூ அட்டன் பண்ண போக முடியல அப்படின்னா மறக்காமல் உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. மெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க, H R at C D R A N D C O dot in. நான் ஏன் வந்து இதுக்கு எந்த ஸ்பெல்லிங் தெரியாதான்னு கேட்காதீங்க. இது எல்லாமே ஸ்மால் லெட்டரில் போடணும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நான் ஸ்பெல் வந்து ரீட் பண்ணி காமிச்சேன், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் ரெஸ்யூம் மெயில் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.